பழனியில் திருக்கோவிலுக்கு சொந்தமான இடங்கள் வருவாய் ஈட்டும் இடமாக இருக்கக்கூடாது என்ற நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் பேருந்து நிலையம் அருகே உள்ள கடைகள் மற்றும் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு வருகிறது. தமிழகத்தின் முதன்மை கோவிலான அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுக்கு நாள்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தரும் நிலையில் பக்தர்களுக்கு இடையூறாக ஆக்கிரமிப்புகளும் நடைபாதை கடைகளும் இருந்ததால் அவற்றை அகற்ற வேண்டி திருத்தொண்டர் பேரவை நிறுவனர் ராதாகிருஷ்ணன் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்தார். இதைத் தொடர்ந்து பழனி மலை கோவிலை சுற்றியுள்ள கிரிவீதி பகுதிகளில் ஆக்கிரமிப்புகளை அகற்றவும், நடைபாதை கடைகள் உள்ளே வராதவாறு தடுப்புகள் அமைக்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் இதை கண்காணிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் குழுவும் அமைக்கப்பட்டது. இதற்கிடையில் திருக்கோவிலுக்காக நகராட்சி மற்றும் வருவாய்த்துறை சார்பில் வழங்கப்பட்ட இடங்களில் திருக்கோவில் நிர்வாகம் வருவாய் ஈட்டும் கடைகளை வைக்கக்கூடாது என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து இன்று பழனி கோவில் இன்று இணை ஆணையர் மாரிமுத்து தலைமையில் பேருந்து நிலையம் அருகே உள்ள பாளையம் விநாயகர் கோவிலில் வாடகைக்கு விடப்பட்டிருந்த கடைகள் அகற்றப்பட்டது. அதேபோல ரயிலடி சாலையில் உள்ள வேலன் விடுதியில் வாடகைக்கு விடப்பட்டுள்ள வணிக வளாகமும் பிற வணிக வளாகங்களும் காலி செய்யப்பட்டு சீல் வைக்கப்படும் என திருக்கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
மேல ஏ பக்கத்துல போகாத, இங்கிட்டு வாப்பா, இங்கிட்டு உழுக போகுது, உழுக போகுது, தள்ளி நின்று கொள்ளுங்க.
அது மாதிரி மாற்றி ஸ்ரீரங்கம் மாதிரி மாற்றிக்கலாம். வளர்ச்சி போட்டு
பிரிக் ஒர்க்கில் வேணால் அந்த ஹைட்டை கம்மி பண்ணி கட்டிட்டு சார், மேலே கிரில் வைக்கிறது தனியாக எஸ்டிமேட் போட்டு பண்ணி விட்டுலாம்.
கோயில் அமைப்பில் ஆர்னமெண்ட்
கோயில் வியூ தெரியும் சார் ஃபுல்லாக.
பண்ணி விட்டுலாம்.
நமக்கு உள்ள என்ன நடந்தா தெரியும்.
ஏ அங்கிட்டு விடாத.